போட்டி தற்பொழுது இந்த ஊரீஸ் கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது. இந்த இனிய விழாவில் மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய துணைத் தலைவர் அவர்களும் மதிப்பிற்குரிய வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்களும் மண்டல குழு தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ளனர். இந்த இனிய
தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய சார்பிலே.
திறமை உண்டு. அந்த திறமையை கண்டு செயல்பட்டு அவங்க வெற்றி வாய்ப்பை மென்மேலும் உயர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை இந்த அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நெஞ்சங்களில் குடியிருப்பவர், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவர், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவர், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவர், அலை முழங்கும் கடல் வளைத்து அழகு பார்ப்பவர், அலை பெற்று வருகிறார்கள். அதற்கு பிறகு புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், அது மாத்திரமல்லாமல் இன்னும் மாணவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள், குடும்பத்தில் முதல் பட்டதாரிக்கு கல்லூரி படிப்புக்கான மொத்த செலவையும் அரசே ஏற்கக்கூடிய அந்த நிகழ்வு அத்தனையும் இந்த மாணவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்கின்ற அரசாக நம்முடைய மாடல் திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி தேர்வுக்கு செல்லும் போது நம்முடைய தாய் தந்தையர்கள், குறிப்பாக நம்ம தந்தையார் நம்மை பார்த்து தைரியமாக படி, தைரியமாக எழுது, சோர்வடைய வேண்டாம், நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என்றெல்லாம் நம்மை ஊக்கப்படுத்தி வீட்டிலே இருந்து அனுப்புவது போல ஒவ்வொரு தேர்வு ஆரம்பிக்கும் போது நம்முடைய முதல்வர்கள் ஒரு தந்தையாக நமக்கெல்லாம் அப்பா.
அச்சம் கண்டு அவற்றை தெய்வங்களாக மதிக்க தொடங்கினர். பின்னர் அவர்களை கடவுள்களாக வழிபட்டனர். பின்னர் ஒவ்வொருவர் வகுப்பிற்கேற்ப அவரவர்களுக்கு தனி மதம், சமயம் என்று வகுப்பாக பிரிந்தது. இந்து சமயம், பௌத்த சமயம், கிறிஸ்தவ சமயம் என்ற பல சமயங்களாக பிரிந்திருந்தன. அதற்கேற்ப மறுபடியும் ஜாதி, மதம் என்று முறை யாவரும் எளிதென்று தனி பூங்கொன்றானர் என்றும் இவர்கள் அனைவரும் அரும்பாடுபட்டு அவற்றை அழித்து வந்தார்கள். ஒருவரே ஒரே ரீதி, ஒரே ஜாதி, ஒரே சமயம் என்று எல்லோரும் இருந்தாலும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் அவர் பாட்டுக்கேற்ப இவற்றை பின்பற்றி அனைவரும் ஒருவரே, இறைவன் ஒருவனே என்று அனைவரும் ஜாதி.
And let's think about what kind of idea our nation has. I'd like to raise a question among the present generation of a country and the present generation of a country, and as a citizen of this nation, what kind of idea I have about my nation? And as Ambedkar said, caste is not a Definition of
சிறுபான்மையினர் ஆணையம் நடத்தும் மாணவர்களுக்கான மொழி, பண்பாடு, இலக்கியம், கலை மற்றும் வரலாறு ஆகிய தலைப்புகளில் மாணவர்களுக்கு இங்கு போட்டிகள் நடைபெற்று நடைபெற உள்ளது. தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம் மாநிலத்தில் சிறுபான்மை இனத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து அதிக அளவு அவர்களுக்கு இடஒதுக்கீடும் கொடுத்து அவர் அனைத்து இதிலும் அவருக்கு பாதுகாப்பையும் கொடுத்து வழங்கியவர் தான் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுக்கு முன்னர் பதவியேற்ற காலத்தில் கொரோனா இருந்தது, அனைவருக்கும் தெரியும். நாம் எல்லாம் எப்படி இருந்தோம் அந்த கொரோனா காலத்தில். அந்த நேரத்தில் நம் மருத்துவமனையில் படுக்கை வசதி எல்லாம் இல்லாத நேரத்தில் நம் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக யாரும் கொரோனா வார்டுக்கு செல்ல மாட்டோம், நம் தந்தைக்கு இருந்தாலும் நம் மகள்கள் யாரும் போய் செல்லாத ஒரு நிலையில், பார்க்கக்கூடாத ஒரு நிலையில் முதலமைச்சரே அவர்கள் நேரடியாக பார்வையில் சென்று பார்த்து தமிழகம் முழுவதும் மருத்துவமனையில் அனைத்து படுக்கை வசதியிலும் செய்து கொடுத்து கொரோனாவை இந்தியாவில் முதல் மாநிலமாக நம் மாநிலத்தில் தான் முதல் ஒழிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி அவர் தேர்தல் வாக்குறுதி செய்யாத பலவற்றையும் செய்து கொடுத்து இருக்கிறார். அதில் முதல் முறையாக அவர் முதலமைச்சர் ஆன பொழுது முதல் கையெழுத்தாக இலவச பஸ் பயணம் திட்டத்தை வழங்கியார். அது மட்டுமின்றி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று எப்பொழுதும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கீடு செய்து தந்தவர். முக்கியமாக பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். பெண்கள் பிளஸ் டூ முடித்தவுடன் இளைஞர்கள் இல்லாத கல்லூரியை படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் புதுமை பெண் திட்டத்தை வழங்கி மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை உருவாக்கி கொண்டார். அது மட்டுமின்றி மாணவ செல்வங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ் புதல்வர் திட்டத்தை உருவாக்கி அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை உருவாக்கினார். ஒன்றிலிருந்து ஐந்து வகுப்பு படிக்கும் மாணவர்கள், பெரும்பாலும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் காலை உணவு சரியாக சாப்பிடாத வரார்கள் வருவதால் அவங்க படிப்பில் முழு கவனம் செலுத்த முடியாது என்பதால் காலை உணவு திட்டத்தை வழங்கினார். இதுபோல் எண்ணற்ற ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திட்டத்தை வழங்கியது மட்டும் இல்லாமல் கல்லூரி மாணவர்கள் படிப்பு முடித்தவுடன் அவர்களுக்கு வேலையும் வழங்க வேண்டும் என்ற துரித நோக்கத்துடன் வெளிநாடுகள் சென்று பல்வேறு கம்பெனிகளை இந்தியாவில் முதலீடு செய்தவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று வருகிறார். அதுபோல் தமிழ்நாட்டில் அதிகப்படியான தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்காக அதிக தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி வருகிறார். நம் மாவட்டம் நம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது ராணிப்பேட்டை மாவட்டம், அங்க வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடியில் அடிக்கல் நாட்டி இன்று பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் முன்னெடுத்து நிற்கின்றார் என்றால் தமிழகம் வந்து நம்பர் ஒன் மாவட்டம் மாநிலமாக உருவாக வேண்டும் என்ற கனவோடும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலைமையை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் ஒரு பங்காக சிறுபான்மையினருக்கு இன்னைக்கு போட்டிகள் நடத்தி அவர்.
ஒரு அற்புதமான திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி இந்த போட்டியினை நடத்தி திராவிட மாடல் ஆட்சி.